பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கருவாடு பொரிக்க போகிறோம். வாழைக்கருவாடு இதை அறுத்து கழுவி வச்சுருக்கிறோம். நல்லா பறிச்சு வந்து கழுவி வச்சுருக்கிறோம். உப்பு இருக்கும், அதனால் ஊற போட்டு கழுவி வைக்கணும். அதுக்கு 2 வரமிளகா, சின்ன வெங்காயம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல கருவாட்டை போட்டு போட்டு வறுத்துக்கணும். அது கூடவே 2 வரமிளகாயும் போடணும். போட்டுக்கிட்டு ஒரு வெங்காயம் வெந்த பின்னாடி இது போட்டுக்கலாம். முக்கால் வேக்காடு வெந்துருச்சு வெங்காயம். நல்லா வேகணும் கருவாடு. முக்கால் வேக்காடு வெந்திருக்கனால இந்த வெங்காயமும் கருவாடும் ஒன்றா வெந்துச்சுன்னா வெந்துச்சு. கொஞ்சம் வரமிளகாய், இது வரமிளகாய் சும்மா கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் போட்டால் போதும். ம் இந்த பாருங்க, நல்லா வெந்துடுச்சு கருவாடு. பொரிச்சு போடுறதுனால நல்லா வெந்திருக்கு, பச்சை வாடை வீசாது. நம்ம அப்படியே போட்டோம்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் பச்சையாக இருக்குது. அதனால எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டு ரெண்டாவது போட்டோம்னா நல்லா வந்து உங்களுக்கு வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பச்சை வாசம் வீசாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுடு சோத்துல போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெறும் சாப்பாட்டிலே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, தட்டைப்பயிறு குழம்புக்கு, இந்த மாதிரி சின்ன புளிக்குழம்பு வச்சா இது போடாமல் இப்படியே சாப்பிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கருவாடு பொரியல் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியான வேலை. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.